அசுத்த மாயா காரிகளாகிய சித்தர்கள் மறைந்து விட்டார்கள், அதை பற்றி விளக்கவும் அப்படின்னு. mayai என்பதை அறிதலே கஷ்டம், சுத்த mayai அறிவது கஷ்டம், அசுத்த mayai அதை விட கஷ்டம், அது சித்தர்கள் அதை விட அறிந்து கொள்வது கஷ்டம் இல்லையா? எனவே ஏதோ ஒன்றை தெரிந்து வைத்திருக்கிறீர்கள், அதிலே தான் உங்களுக்கு இந்த சந்தேகம். ஓகே, நமக்கு தெரிந்ததை இங்கே பகிர்ந்து கொள்ளலாம். ஐயா, mayai என்பது என்ன? அந்த மாயன்னு தெரிஞ்சாதான் சுத்தம்னா என்ன, அப்புறம் அசுத்தம்னா என்ன, அது ஏன் போனாங்கன்னு தெரியும். mayai என்பது என்ன, அது ஏன் இங்கே நமக்குள் வந்தது, அது இருக்கணுமா வேணாமா, எதற்காக அது தோற்றுவிக்கப்பட்டது அப்படின்னு பார்க்கும்போது, சைவத்திலேயே நிறைய பேர் சைவத்திலே ரொம்ப ஆழ்ந்தவர்கள் இருப்பார்கள், சைவ சித்தாந்த ரத்தினங்கள் இருப்பார்கள். அவர்களுக்குள்ளேயே இன்னும் அந்த சந்தேகம் இருந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் எப்படி இறைவன் என்பது அனாதியோ, எப்படி இறைவன் என்பது அனாதியோ, அதை போல இந்த ஆணவம் கர்மம் mayai மூன்றும் அனாதி, அது யாராலும் தோற்றுவிக்கப்படவில்லை என்பதாக அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த சைவத்திலேயே தோன்றிய சம்பந்தர் போன்றவர்கள் திருவீழிமலை பதிகத்திலே 7வது பாட்டிலே சொல்லுகின்றார், இறைவனை தவிர யாரும் அனாதி இல்லை. ஆக அந்த ஆணவம் கர்மம் மாயையும் அவனால் படைக்கப்பட்டதுதான் என்கின்றார். காரைக்கால் அம்மையாரும் அற்புத திருவந்தாதியிலே அதைத்தான் சொல்லுகின்றார், இறைவன்தான் இதை படைத்தான் என்று சொல்லுகின்றார். ஆனால் பல இடங்கள் திருமூலரும் அதை ஏற்றுக்கொள்கின்றார், இறைவன் தான் இதை படைத்தான் என்று. ஆனால் பல இடத்துல வந்து அது அனாதி என்று தான் சொல்லப்பட்டிருக்கிறது. இது முதல் அத்தியாயம். எப்படி தோன்றியது என்றால் அதுவாக தோன்றியதா, தோற்றுவிக்கப்பட்டதா? அது தோற்றுவிக்கப்பட்டதுதான். ஏனென்றால் ஒருவன் தான் முதல்வன் என்றால் அவன் தோற்றுவித்தாலொழிய மற்றது அவன் தோற்றுவித்துத்தான் தோன்றியிருக்க வேண்டும். இல்லை என்றால் இதற்கிணையாக அதுவுமே சொல்லப்படும்.
இவன் தோற்றுவிக்கப்படாமல் ஒன்று இருந்தால் அப்போ இன்னொருத்தன் தானே அதை படைச்சிருக்கான். இல்லை அதுவே அதை படைச்சிக்கன்னா அவனும் அதுவும் அதை போல இணையானது. இன்னொரு இடத்துல கூட கேட்டிருக்காங்க அது மாதிரி எத்தனை இறைவன் அப்படி. அதனால் அந்த இடத்துல வந்து இந்த mayai என்பது ஏன் தோற்றுவிக்கப்பட்டது? இருக்கிறதுலே பெருசு வந்து இந்த mayai தான். மனுஷனுக்கு இந்த மாயையற்று போனவர்கள், அதுக்கப்புறம் கர்மம் போனவங்க, அப்புறம் ஆணவம் போனவங்க, இதை வந்து நம்ம சகலர் என்று சொல்வோம், பிரளயாகலர் என்று சொல்வோம், விஞ்ஞானகலர் என்று சொல்வோம். நமக்கு மூன்றுமே இருக்கிறது. எனவே நாம் நம்ம எப்படி சொல்லுகின்றோம்? சகலர். நமக்கு ஆணவம் இருக்கிறது, கன்மமும் இருக்கின்றது, மாயையும் இருக்கின்றது. எனவே இவர்கள் சகலர். இவங்களுக்கு அடுத்த தேவர்கள் அந்த நிலைமைக்கு இந்த ஒரு நிலைமை இல்லை. அவர்களுக்கு இந்த கர்ம வினை கிடையாது, ஆனால் mayai உண்டு. அதற்கு மேல் உள்ள விஞ்ஞான கலர்களுக்கு ஆணவம் உண்டு, கர்மம் கிடையாது, mayai கிடையாது. அதைத்தான் அந்த ஐந்தொழில் புரிபவர்கள் பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், மகேஸ்வரன், சதாசிவன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோமே அவர்கள். எனவே தான் அவர்கள் நீ பெருசா நான் பெருசா அடிமுடி கண்ட கதையெல்லாம் சொல்கிறாங்க. அப்படித்தானே? எதனால் சொல்லுகின்றார்கள்? நான் பெருசா நீ பெருசா எந்த நேரத்தில் வரும்? ஆணவத்திலே வரும். எனவே அவர்கள் விஞ்ஞானகலர்கள் என்று சொல்லுகின்றார்கள் இல்லையா? vallalar உம் அது ரொம்ப ஒரு இடத்துல கேலியாக சொல்லுவார். அடிமுடியெல்லாம் பார்த்த கதையெல்லாம் சொல்கிறீங்கய்யா, அடியும் பார்க்க முடியல, முடியும் பார்க்க முடியல, நடுவுலையாவது யாராவது பார்த்தீங்களான்னு கேட்குறாரு ஒரு இடத்துல. எப்படி ஒருத்தரால் அடியை பார்க்க முடியல, ஒருத்தரால் முடியை பார்க்க முடியல, அந்த சண்டை இன்னும் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இது வரைக்கும் வந்த ஒருத்தரும் நடுவில் நான் பார்த்தேன்யா, இதையாவது நான் பார்த்தேன்னு யாராவது சொன்னாங்களான்னா அதுவும் இல்லைங்கிறார். அது ஒரு இடத்துல அவர் பதிவு செய்கின்றார் பாடலிலே. இப்படியெல்லாம் இருக்கின்றதையா. அந்த வகையிலே இந்த mayai என்பது இறைவன் தான் தோற்றுவித்தான் என்பதற்கு இப்படி நாம் சான்றாக எடுத்துக்கொண்டு அது தோற்றுவிக்கப்பட்ட ஒன்றுதான் என்று. அந்த mayai எப்படி தோன்றியது, இறுதியாக தோன்றியது என்று போகும்போது, மா என்பது இம் பிளஸ் ஆ, இம் பிளஸ் ஆ தான் மா. மா என்றால் பெரியது, சரிதா? இம் என்பது அகர உகர மகரத்திலே இறுதி எழுத்து. ஓம் என்னும் ஒலியிலிருந்து ஓம் என்னும் ஒலியின் கடைசி எழுத்தான அந்த இம் என்பது பதி பசி பதி பசு பாசம் என்பதிலே ஆ என்பது உயிர்களை குறிக்கும். அது அதனுடன் சேர்ந்து நம்மை இந்த நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறது. இது இல்லை என்றால் நமக்கு இந்த பிறவி கிடைக்காது. ஒரு புல்லாக தோன்ற வேண்டும் என்றாலும் அந்த mayai நமக்கு தேவைதான். இந்த mayai நமது பல பிறவிகள் புல்லாகி பூண்டாகி என்று மணிவாசக பெருமான் சொல்லுவார். அந்த வகையிலே மனித பிறவி எடுத்து இரு வினைகளை ஒன்றாக்கி பாவ புண்ணியங்களை சேர்த்து ஒன்றாக்கி விட்டால் நமக்கு ஏதோ ஒரு நிலைமை கிடைக்கும். அதுவரையில் இந்த mayai நம்மை என்ன செய்யும்? இப்படியெல்லாம் இது அதுவாக காட்டிகிட்டே இருக்கும். நாம் அதை யார் என்று கண்டுபிடித்து விட்டால், அதை ஒரு இடத்திலே நிறுத்த சொன்னால், நிறுத்திவிட்டால் அந்த mayai தான், அந்த இருவினை ஒப்புதான் நம்ம என்ன பண்ணோம்னா, அந்த திரோதாயி என்னும் ஒரு சக்தியாகி நமக்கு உள்ளே இருக்கின்ற இறைவனுடன் சேர்க்கும். இறைவன் என்பவன் இதற்கு கீழே, இதற்கு முன்னால், இதுக்கு மேலே, இதுக்கு பின்னால் கூடிக்கொண்டிருக்கின்றான். அதுதான் vallalar அவர்கள் ஒரு பாடலிலே சொல்லுவார். வந்தருள் புரிக விரைந்திது தருணம் மாமணி மன்றிலே ஞான சுந்தர வடிவே ஜோதியாய் விளங்கும் சுத்த சன்மார்க்க சர்க்குருவை என்று ஒரு பாடலிலே சொல்லுகின்றாரே, அந்த இறைவன் இருக்கும் இடத்திற்கு அதற்கு கீழே உள்ள நமது ஆன்மாவானது ஒரு பகர வடிவ குழியிலே, பகர வடிவ குழியிலே உகரமான எழுத்தை போல அங்கே குடிகொண்டிருக்கிறது. இடையிலே தான் mayai என்ற திரை இருக்கிறது. எனவே தான் vallalar அகவலிலே முதல் முதலிலே ஆரம்பிக்கின்றார், கரைவின் மாமாயை கரும்பெரும் திரையால் என்று ஆரம்பிக்கின்றார். எது? கரைவின் மாமாயை. அது சாதாரண mayai இல்லை. முதல்ல திரை விளக்கத்திலே முதல் திரை எது? mayai இல்லையா? கரைவின் மாமாயை கரும்பெரும் என்று சொல்லுகின்றாரே, அந்த திரை எங்கே மறைத்துக் கொண்டிருக்கிறது. அதை விலக்கிவிட்டால் இந்த ஆன்மாவானது மேலே உள்ள ஆண்டவனை சேரும் என்பதாக அது ஒரு திரை. எனவே இதே mayai தான் நம்மை இறைவனிடம் சேர்ப்பதற்கும் துணையாக இருக்கும். ஏங்க தனித்தனியாக போட்டு ஒரு திரையை போட்டுட்டு இதெல்லாம் எதுக்கு, நமக்கு நேராகவே அவரே பண்ணிட வேண்டியதானே அப்படின்னு கூட ஒரு கேள்வி கேட்கலாம். கேட்கலாமா இல்லையா? எங்க அதுவும் அங்கே தான் இருக்குது. ஆன்மா ஜீவான்மா அங்கே தான் இருக்குது, பரமான்மா அங்கே தான் இருக்குது. நல்ல ஒரு திரை போட்டுட்டு இது என்ன என்ன வேடிக்கை காமிச்சுக்கினேன், ரெண்டுத்தையும் ஒன்றா இருக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லலாம். மனித முயற்சி, உயிர்களின் முயற்சி, உயிர்களின் அறிவு வளர்ச்சி, இதற்காக வேண்டி தான் நம் இந்த பாடெல்லாம் பட்டு கொண்டிருக்கின்றோம். இப்போ கூட பார்த்திங்கன்னா பசின்றது நம்மக்கிட்ட வயிற்றுல இருக்குது, பழன்றது மரத்து மேலே இருக்குது. முயற்சி இருந்தால் நாம் அதை பறித்து கொண்டு வந்து சாப்பிட்டு அந்த பசியை தீர்த்துக்கலாமே தவிர, பசியே எடுக்காமல் இருந்தால் நம்ம வேலை செய்வோமா? முயற்சி இருக்குமா? ஒருத்தர் ஒருத்தரோட தயவு இருக்குமா? ஜீவ கருணை இருக்குமா? ஒரு மனுஷன் இன்னொருத்தனை மதிப்பானா? இல்லையே. எனவே தான் உலகம் இப்படி பின்னப்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே இந்த mayai இதிலே பல ஸ்டேஜஸ் இருக்குது, அதாவது பல விதமான படிகள் இருக்கிறது. அதில் இந்த நாம் செய்யும் தவங்களிலே நீங்கள் சொல்கிறீங்களே அந்த சித்தர்கள், அவர்கள் எப்படி அந்த நிலையை அடைகின்றார்கள் என்றால், இப்படி அந்த சித்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு ஒரு யோகத்திலிருந்து இந்த பயிற்சியெல்லாம் பண்ணுவாங்க. பண்ணும்போது ஒரு மாங்கொட்டைக்குள்ளே இல்லை ஒரு மாம்பழத்தை காமிச்சு இது உள்ள மரம் இருக்குது அப்படின்னு சொன்னால் எத்தனை பேர் அதை ஏற்றுப்பாங்க? எத்தனை பேர் ஏற்றுப்பாங்க? இல்லை ஒரு மாங்கொட்டை இதுக்குள்ளே மாங்கொட்டைக்குள்ளே அதுக்குள்ளே பழம் இருக்குதுன்னா எத்தனை பேர் ஏற்றுப்பாங்க? எத்தனை பேர் ஒத்துப்பாங்க சொல்லுங்கள்? ஏன்னா ஒத்துக்க மாட்டாங்க. ஆனால் உண்மை என்ன? அந்த மாங்கொட்டையை மண்ணில் போட்டு அது மரமாக்கி அது ஒரு மாங்கனியை தரும். vallalar தெளிவாக சொல்லுவார், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும்னுவார். இந்த இடத்துல அந்த வரியை போட்டு பாருங்க. உள்ளே மாங்கனி இருக்கின்றது, மேலே கொட்டை தான் இருக்கின்றது. ஆனால் இது தெரியாதவர்களிடம் நீ முயன்று முயன்று பயின்று பெருந்து வீணாக போகாதே. மணிவாசக பெருமான் சொல்லுவார், முத்தி நெறி அறியாத மூர்க்கரோடு முயல்வேனை என்று சொல்லுகின்றாரே ஐயா, அது இதுதான். இதுதான் அவர் என்ன சொல்றாரு? உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார். அந்த வகையிலே அந்த செடி முளைக்கும். அந்த மாங்கொட்டைக்குள்ளே பார்த்தீங்கன்னா இருட்டாக தான் இருக்கும், கருவறையும் இருட்டு தான். அதை நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா முளைக்காது. ஏன் கருவறை இருட்டாக போய் இதனால தான் இருக்குது. ஓகே, இப்போ அந்த இது வந்து செடியாகுது, அப்புறம் வருது, அப்புறம் பயன் தரும் நிலைன்னு ஒன்று இருக்குது. இது வந்து மரம், செடி, கொடி, ஆடு, மாடு எல்லாத்துக்குமே இது பொதுவாக இருக்கும். அதற்கு மேல் மனிதனோட நிலைமை என்னவென்றால், மன அறிவு என்பது ஜீவ அறிவாகி ஆன்ம அறிவாகி அருள் அறிவாக மாற வேண்டும். என்னவாகணும்? அருள் அறிவாக மாற வேண்டும். இப்போ நம்ம இருக்கிற ஸ்டேஜ் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மனுஷனுங்க மாத்திரம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த ஞான அறிவுன்னு ஒன்று வரும். இப்போ இதெல்லாம் கண்டுபிடிச்சாங்கன்னு வச்சுங்க. இது எதனால் கண்டுபிடிக்கப்பட்டது? இது எதனால் கண்டுபிடிக்கப்பட்டதுன்னா மனுஷனுக்கு உண்டான ஞான அறிவினால். அது ஒரு ஞானம் தானே, விஞ்ஞானம் தானே. ஞான அறிவினால் கண்டுபிடிச்சிட்டோம். கண்டுபிடிச்சவர் உடனே என்ன பண்ணுறோம் அதை அப்படின்னா விலையாக்கிடுவோம். அதை பேட்டன் பண்ணி என்ன பண்ணுவோம், இது வந்து J7 J10 ஒரு மாடல் போட்டு அடுத்து அதை விற்க ஆரம்பிச்சிருவோம். அதை போலத்தான் அந்த சித்தர்களும் ஒரு நிலை அடைந்தவுடன், அட்டமாத்திகளே ஒரு நிலைமையை வந்தவுடன், உதாரணமாக ஒரு பொன் செய்யும் ஒரு வித்தையை கண்டுவிட்டால் என்ன செய்வாங்க அப்படின்னா, அவன் இடத்த விட்டு காலி பண்ணிவிட்டு அந்த பொண்ணு செய்ய போய் அதை செஞ்சு செஞ்சு விற்க ஆரம்பித்து அவன் பெரிய மடாதிபதியாகி பெரிய ஒரு இது பண்ணி அப்படி போயிடுறான். அவன் எதற்காக இதை ஆரம்பித்தான் என்று அவனுக்கு தெரியாமல், இதுதானையா அந்த mayai அசுத்த mayai ஆகி அவன் இந்த ஞான அறிவுடன் மாண்டு விடுகின்றான். அருளறிவுக்கு அவன் போவதே இல்லை. மன அறிவு அது ஜீவ அறிவு. ஏனென்றால் இது மாடெல்லாம் பண்ணாது, மாடு செல்போன் பண்ணாது, இந்த ஜீவன் பண்ணுது. அதுக்கப்புறம் ஞான அறிவு. இந்த ஞான அறிவிலே இத்தனை கண்டுபிடிக்கின்றான். அந்த சித்தரும் இதை கண்டுபிடித்து விட்டார். எதை? அந்த பொன் செய், உதாரணமாக பொன் செய்யும் வித்தை. அதை வச்சுட்டு என்ன பண்ணுறாரு, எல்லாரும் என்ன பண்ணாங்கன்னா அதில் போயிடுவாங்க. அருளறிவுக்கு போக மாட்டார்கள். நம் அடைய வேண்டியது அருளறிவு. இந்த மன அறிவானது ஜீவ அறிவு, ஞான அறிவு, அருளறிவாக போக வேண்டும். அருளறிவுக்கு நாம் போகவே இல்லை. ஞான அறிவிலேயே நின்று அதை வைத்து கொண்டு பிழைப்பு நடத்தி எல்லாரும் டிகிரி வாங்குகிறோம், அது வாங்குகிறோம், பிஹெச்டி வாங்குகிறோம். ஞான அறிவு தான். அதை கொண்டு போய் எங்கேயும் அடகு வச்சுட்டு வேலைக்கு போய்டுறோம். அருளறிவுக்கு நாம் முயற்சிப்பது இல்லை. முயற்சிக்கும் நேரம் ஒன்று வரும். எப்போன்னா ரிட்டையர் ஆன அப்புறம். அப்புறம் ஒன்றும் வேலை இல்லைல்ல, இப்போ என்ன பண்ணுறது? வேலையும் கொடுக்க மாட்டாங்க. நான் வச்சுருக்க டிகிரி சர்டிஃபிகேட்லாம் வேஸ்ட்டு. இப்போ என்ன பண்ணுறது? அப்போ தான் நம்ம அப்போ அருளுக்காக வேண்டி எங்கேயாவது போகலாமா? அது ரொம்ப ரொம்ப லேட்டு. இருந்தாலும் நமக்கு வேறு வழி இல்லை, தெரிந்து கொள்ளவாவது செய்யலாம் என்று வருகின்றோம், அவ்வளவுதான். இது எப்போ செய்யணுமோ அப்போ செய்யறதில்லை. 12 ஆண்டு தொடங்கி என்று vallalar சொல்வார், 60 ஆண்டிலே அல்ல. ஆனால் நாம் அப்போ தான் வரோம். எக்ஸப்ட் ஒரு 5-6 பேர் தவிர பாக்கியெல்லாம் அந்த வயசு தான். அதனால் தவறில்லை. எனவே அந்த மாமாயை என்பது அவர்கள் அந்த நீங்கள் கேட்டிருக்கிறீர்களே அந்த அசுத்த மாயை, ஏன் அந்த மாயை தான் நம்மை தூக்கி கொண்டு போகின்றது. அது ஏன் அங்கே அது அசுத்தப்பட்டதால் உடனே நம்ம அதை பொருளாக மாற்ற வேண்டும்.
என்பதற்காக அது அசுத்தப்பட்டு விடுகிறது. அது ஒன்றும் இல்லை அப்படின்னு தூக்கி போட்டால் பரவாயில்ல, அப்படி வராது. எனவே அது அசுத்தமாகி விடுகிறது. அசுத்தமான உடனே அவனுக்கு மரணம் வர வேண்டியதுதானே, அப்படி போய்விடுகின்றான் ஐயா. எனவே அவர்கள் ஏன் மாண்டார்கள் என்றால் இப்படித்தான். ஏனென்றால் ஞான அறிவுடன் எல்லாரும் நின்று விடுகின்றார்கள், அருளறிவுக்கு போவதில்லை. அருளறிவுக்கு போவதில்லை என்பதுதான் ஐயா உண்மை. ஏன் அந்த இடத்துல போகிறாங்கன்னா இதனால தான் போகிறாங்க. இப்போ எனவே அசுத்தமாயா காரிகள், அவன் அசுத்தமாய காரியங்களைத்தானே செய்கின்றான். அவன் பொன் செய்யும் வித்தையை கற்றுக்கொள்ளும் பொழுதே அவன் எந்த நோக்கத்துடன் போகிறான் என்றால், அந்த நிலையை ஏன் நாம் பொன் செய்யும் வித்தை ஏன் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், அதை எந்த மூலிகைகளை எல்லாம் வைத்து செய்கின்றானோ அந்த மூலிகைகளை இந்த உடம்பிலே போட்டுவிட்டால் இந்த உடம்பு பொன்மயமாகிவிடும். பொண்ணுன்னா இதை அப்படியே கொண்டு போய் 24 கேரட்டாக விற்க முடியாது. இதுக்கு ஏம சித்தி என்று சொல்வார்கள். vallalar பொன்னுடம்பு, பொன்னுடம்பு எனக்கு பொருந்திடும் பொருட்டாய் அப்படின்னு vallalar அகவல் எழுதுறார் இல்லையா? இந்த பொன்னுடல் என்பது சுத்தமான உடல். பொன் என்பது 24 கேரட் கோல்டு இல்லை, இது சுத்த உடம்பு. அதுதான் ஏம சித்தி 13ஆம் நிலை. அது கிடைத்து விட்டால் 14ஆம் நிலையான சாகா கலை வரும், 15ஆம் நிலையான தத்துவ நிகிரகம் வரும், 16ஆம் நிலையான ஞானத்திலே ஞானம் வரும். அதுதான் அம்மையமாதல் என்று சொல்வார்கள். நமக்கு முதல் ஞானமே வரல, ஞானத்தில் ஞானம் எங்கே வரப்போகிறது? ஏனென்றால் நம்ம இங்கேயே மாண்டு விட்டோம். எனவே அந்த பொன் செய்யும் வித்தை ஏனையா அது வராமலே இருந்தார்னா, அது ஏன் இந்த சித்தர்கள் வழியிலே அதை கொண்டு வந்தார்கள் என்றால், இந்த உடம்பை பொன்னாக்குவதற்கு சில மூலிகைகளை நீ செய்ய வேண்டும், அதை வைத்துக்கொண்டு அதை செஞ்சு பாரு, அது சரியாயிட்டுனா அது எல்லா மூலிகையிலும் வராது, எது வருதோ அதெல்லாம் செலக்ட் பண்ணி வச்சுக்கின்னு இந்த உடம்புல நீ அதை பாடமாக்கி கொண்டால் அதை நீ மாற்றிக்கொள்ளலாம், நீ நற்கதியை அடையலாம், நீ சாகாவரம் பெறலாம். ஏனென்றால் அதுக்கு அடுத்த நிலைமையே சாகா கல்விதான். 13ஆம் நிலை ஏமசித்தி, 14 சாகா கலை, 15 தத்துவ நிகிரகம், 16 அம்மையமாதல். எனவே அவர்கள் அந்த இடத்திலேயே அந்த அசுத்த mayai நிலையை அங்கேயே நின்றுவிட்டு அசுத்தம் அடைந்து விடுவதால் அவர்கள் it's called polluted mind என்று சொல்வார்களே, மைண்ட் பொல்யூஷன். அதனால் அவங்க மாண்டு விடுகிறார்கள் என்பதுதான் ஐயா உண்மை. அசுத்த மாயை காரிகள் ஏன் மரணமுறுகிறார்கள் என்றால், அவர்கள் இந்த ஞான அறிவை கொண்டு கண்டுபிடிப்புகளை எல்லாம் பணமாக்கி கொண்டிருக்கிறார்கள், வேறு வழியில் செல்கிறார்கள். எனவே அவர்கள் மரணம் ஒன்றுதான் அவர்களுக்கு சரியான சம்பளம் எனவே தரப்படுகிறது. அவர்கள் அடுத்த நிலைக்கு ஞான அறிவுக்கு போவதில்லை என்பதுதான். ஞான அறிவு வந்து அருளறிவுக்கு போவதில்லை, ஞானம் பெற்று விட்டார்கள்.
அந்த ஞானமோ இந்த விஞ்ஞானமோ இல்லைன்னா எல்லாம் வராது. ஞானம் இருக்கிறது எல்லாருக்கும், ஆனால் அருள் இல்லை என்பதுதான் உண்மை. எனவே தான் அவர்கள் மாண்டு விடுகிறார்கள். அதுக்கு நம்ம பேரெல்லாம் சொல்லிக்கிறோம், அசுத்தமாயா காரியம்லாம் சொல்லிக்கிறோம். பேர் என்ன ஒன்றா வச்சுக்கோங்க, மாண்டது மாண்டது தான், அதுதான் உண்மை. எந்த வகையிலே அதை நிறைவு செய்யலாம் ஐயா?